அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது பூஜா பம்பரோட ரிசல்ட் என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 542. நாம் என்ன நம்பர் கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா 470. இதில் நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா நம்ம கொடுத்ததில். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா பூஜா பம்பரோட ஒவ்வொரு வருஷமும் நடந்த வின்னிங் நம்பரை வச்சு நம்ம கொடுத்துருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா போன டைம் 2024 நடந்த ரிசல்ட்டோட என்னென்னு பார்த்தீங்கன்னா 526. இதுதான் ரிசல்ட், 3 டிஜிட் ரிசல்ட்டு. இந்த டைம் பார்த்தோம்னா 542 அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. நேற்று வந்த, அதாவது போன டைம் கொடுத்துருந்த 5-2 இந்த டைம் அப்படியே திரும்ப ஏசி போர்டில் திரும்ப கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. இப்போ எப்பவுமே பார்த்தோம்னா மந்த்லி சார்ட்டில் இருந்தால் தொடர்ந்து எப்பவுமே வர நம்பர் தான் திரும்ப திரும்ப கொடுத்துட்டு வருவாங்க. இதில் இந்த டைம் இதுலேயும் பார்த்தோம்னா பம்பர்லேயும், அதாவது பூஜா பம்பர்லேயும் இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க நண்பா. தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 581 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 740 பெருக்கல் 581 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது இந்த மாதம் ஃபுல்லாக நடந்த வின்னிங் பூரா எழுதிக்கிறோம். அதாவது இன்றைக்கி என்ன ரிசல்ட் 542 இது வரைக்கும் எழுதிக்கிறோம். இதில் எப்படி கால்குலேட் பண்ணி எடுக்கலாம் வின்னிங், அதாவது சிம்பிள் டிப்ஸ் மெத்தடு தான், பெருக்கல் முறை மெத்தடு தான். 740 பெருக்கல் 581 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 740 பெருக்கல் 581 கால்குலேட் பண்ணோம்னா 429 940. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 429 நோட் பண்ணிக்கிறோம். 429. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 253. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 253 பெருக்கல் 581 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 253 பெருக்கல் 581 கால்குலேட் பண்ணோம்னா 146 993. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 146 நோட் பண்ணிக்கிறோம். 146. அடுத்து பார்த்தீங்கன்னா 938 பெருக்கல் 581 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 938 பெருக்கல் 581 கால்குலேட் பண்ணோம்னா 544 544 978. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 544 நோட் பண்ணிக்கிறோம். 544. அடுத்து பார்த்தீங்கன்னா 897 பெருக்கல் 581 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 897 பெருக்கல் 581 கால்குலேட் பண்ணோம்னா 521 157. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 521 நோட் பண்ணிக்கிறோம். 521. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 581. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 584 பெருக்கல் 581 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 584 பெருக்கல் 581 அதாவது 339 304. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 339 நோட் பண்ணிக்கிறோம். 339. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 630. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 630 பெருக்கல் 581 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 630 பெருக்கல் 581 கால்குலேட் பண்ணோம்னா 366 0 M 30. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 366 நோட் பண்ணிக்கிறோம். 366. அடுத்தது 500 பெருக்கல் 581 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 500 பெருக்கல் 581 கால்குலேட் பண்ணோம்னா 290 500. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 290 நோட் பண்ணிக்கிறோம்.
290. 2 9 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 829. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும், ஒன்பதாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 829 பெருக்கள் 581 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 829 பெருக்கள் 581 கால்குலேட் பண்ணோம்னா 481 649. இதில் முதல் கிரும நம்பர் 481 நோட் பண்ணிக்கிறோம். 481. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 402. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 402 பெருக்கள் 581 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 402 பெருக்கள் 581 கால்குலேட் பண்ணோம்னா 233 562. இதில் முதல் கிரும நம்பர் 233 நோட் பண்ணிக்கிறோம். 233. 2 3 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 832. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும், ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 832 பெருக்கள் 581 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 832 பெருக்கள் 581 கால்குலேட் பண்ணோம்னா 483 392. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 483 நோட் பண்ணிக்கிறோம். 483. மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 503. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 503 பெருக்கள் 581 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 503 பெருக்கள் 581 கால்குலேட் பண்ணோம்னா 292 243. இதில் முதலுக்கு நம்பர் 292 நோட் பண்ணிக்கிறோம். 292. அடுத்து பார்த்தீங்கன்னா 453 பெருக்கள் 581 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 453 பெருக்கள் 581 கால்குலேட் பண்ணோம்னா 263 193. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 263 நோட் பண்ணிக்கிறோம். 263. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 370. மூணாம் நம்பர் ஏ போல் பாஸ் ஆயிருக்கு. 370 பெருக்கள் 581 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 370 பெருக்கள் 581 கால்குலேட் பண்ணோம்னா 214 970. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 214 நோட் பண்ணிக்கிறோம். 214. 2 4 பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 542. நாலாம் நம்பர் பி போலியும் ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போலில் ஒரு சூப்பரான அட்டகாசமான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. 542 பெருக்கள் 581 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 542 பெருக்கள் 581 கால்குலேட் பண்ணோம்னா 314 902. இதில் முதலுக்கு நம்பர் 314 நோட் பண்ணிக்கிறோம். 314. நண்பா இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 22/11/2025 லெவல்படியில் பென்னிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 23ஆம் தேதி samrudhi sm 30வது ட்ரா எப்படி வரப்போன்னு பார்க்க போகிறோம். பென்னிங் சார்ட்டுக்கு என்ன பார்த்தோம்னா 1லேருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போனது எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்க்குறத பென்னிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல் வந்து 30 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஒன்றாம் நம்பர் பி வந்து 5 ஆச்சு, மாதம் 14 ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி வந்து 31 நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ வந்து 12 நாள் ஆச்சு, 3 ஆச்சுன்னா மாதம் 14. ரெண்டாம் நம்பர் பி வந்து 6 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி வந்து ஒரு நாள் இன்றைக்கி வினிங் கொடுத்துறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் ஏ வந்து ஒரு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி வந்து 4 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி வந்து 2 நாள் ஆச்சு. நாலாம் ஏ வந்து 2 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போல் இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. நாலாம் நம்பர் பி சி போல் வந்து 10 நாள் ஆச்சு. 5 நாள் ஆச்சு நம்ம மாதம் 14. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து 2 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து 21 நாள் ஆச்சு. 2 நாள் ஆச்சு நம்ம மாதம் 14. ஆறாம் ஏ வந்து 8 நாள் ஆச்சு. ஆறாம் பி போல் வந்து அதாவது 17 நாள் ஆச்சு. ஆறாம் சி போல் வந்து 23 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ஒரு 7 நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல் வந்து 13 நாள் ஆச்சு. 2 நாள் ஆச்சு மாதம் 14. ஏழாம் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து 1 நாள் ஆச்சு. ஏழாம் பார்த்தீங்கன்னா சி வந்து 10 நாள் ஆச்சு. 5 நாள் ஆச்சு மாதம் 14. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ வந்து 4 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போல் வந்து 9 நாள் ஆச்சு. 6 நாள் ஆச்சு மாதம் 14. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து 11 ஆச்சு. 4 நாள் ஆச்சு மாதம் 14. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போல் வந்து 11 ஆச்சு. 4 நாள் ஆச்சு மாதம் 14. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து 10 நாள் ஆச்சு. 5 நாள் ஆச்சு மாதம் 14. ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து 6 நாள் ஆச்சு. 0 பார்த்தீங்கன்னா ஏ வந்து 17 நாள் ஆச்சு. 13 நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. அப்போ பார்த்தீங்கன்னா மாதத்தில் 10 நாள் தாண்டி போயிட்டு இருக்குது. 0 பார்த்தீங்கன்னா பி போல் வந்து 3 நாள் ஆச்சு. 0 பார்த்தீங்கன்னா சி போல் வந்து 1 நாள் ஆச்சு. இன்றைக்கி ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ போல் அஞ்சாம் நம்பர், பி போல் நாலாம் நம்பர், சி போல் ரெண்டாம் நம்பர். அதாவது 5 4 2 சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா 4 2 திரும்ப திரும்ப நிறையா டைம் கொடுத்துட்டாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 402 சரிங்களா? 4 2 பார்த்தீங்கன்னா ஏசி போர்டில் கொடுத்தாங்க. இதில் பிசி போர்டு கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 4 5ம் நிறைய டைம் கொடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள், 542. இதுக்கு முன்னாடி 453, 4 5ன்னு கொடுத்தாங்க. இது 5 4ன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 584, 5 4 பார்த்தீங்கன்னா ஏசி போர்டில் வந்திருக்கு. இதில் ஏபி போர்டில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அந்த நம்பரே தான் திரும்ப திரும்ப கொடுத்துருக்குறாங்க சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னா ஏ போர்டில் 1ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ஏன்னா 30 நாள் ஆயிடுச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் சரிங்களா? 7ஆம் நம்பர் 0, இந்த 3 நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது பி போர்டில் 6ஆம் நம்பர் சரிங்களா? 6ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 6ஆம் நம்பர், 9ஆம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், 6ஆம் நம்பர் சரிங்களா? முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ண விருப்பமில்ல நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.